சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO புதிய டிஜிட்டல் மாற்றங்கள், pf பரிமாற்றம் மற்றும் இருப்பு சரிபார்ப்பில் புதிய அப்டேட்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFOவில் புதிய டிஜிட்டல் மாற்றங்கள், 7 கோடிக்கு மேல் உறுப்பினர்களுக்கு பயனளிக்கும் புதிய வசதிகள். EPFO அமைப்பு, அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, புதிய டிஜிட்டல் சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் pf பரிமாற்றம் மற்றும் இருப்பு விவரங்களை சரிபார்ப்பது மிகவும் எளிமையாகியுள்ளது. தற்போது 7 கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த மாற்றத்தின் மூலம் நன்மை பெற உள்ளனர். அதாவது pf இருப்பு சரிபார்ப்பு SMS மற்றும் மிஸ்டு கால் மூலம். பாஸ்புக் போர்ட்டல் வழியாக pf விவரங்களை பார்க்க முடியாத சந்தர்ப்பங்களில் SMS மற்றும் மிஸ்டு கால் சேவைகள் பயனுள்ளதாக அமைகின்றன. உங்கள் UAN செயல்பாட்டில் இருப்பதையும் அது ஆதார், பான், வங்கி கணக்கு ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ளதையும் உறுதி செய்த பிறகு SMS மூலம் 7738299899 என்ற எண்ணுக்கு EPFOHO UAN TAM என டைப் செய்து அனுப்பவும். TAM என்பதன் மூலம் நீங்கள் தமிழில் தகவல் பெற முடியும். மேலும் மிஸ்டு கால் மூலம், அதாவது 01122901406 என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுத்தால் உங்கள் pf இருப்பு விவரம் SMS மூலம் கிடைக்கும். மேலும் டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் மற்றும் முக்கிய மாற்றங்கள். UAN விவரங்களை ஆன்லைனில் புதுப்பிக்கலாம். UAN ஆதாருடன் இணைக்கப்பட்டிருந்தால் பெயர், பிறந்த தேதி போன்ற விவரங்களை எந்த ஆவணமும் தேவையின்றி ஆன்லைனில் திருத்தலாம். அடுத்ததாக முதலாளியின் ஒப்புதல் தேவையில்லை. ஜனவரி 15, 2025 முதல் வேலை மாறும்போது pf பரிமாற்றத்திற்கு முதலாளியின் ஒப்புதல் தேவையில்லை. இது பரிமாற்றத்தை விரைவாகவும் சுலபமாகவும் மாற்றும். மேலும் புதிய ஓய்வூதிய செலுத்தும் முறை, அதாவது CPPS, ஜனவரி 1, 2025 முதல் ஓய்வூதியம் NPCI மூலம் நேரடியாக வங்கி கணக்கில் அனுப்பப்படும். இது தாமதத்தை தவிர்க்கும். மேலும் அதிக சம்பளத்திற்கு அதிக ஓய்வூதிய வசதி. EPFO தற்போது அதிக சம்பளத்துக்குரிய ஊழியர்களுக்கான கூடுதல் பங்களிப்பு மூலம் அதிக ஓய்வூதியம் பெறும் வாய்ப்பை தெளிவாக உருவாக்கியுள்ளது. அடுத்ததாக தனியார் அறக்கட்டளைகளுக்கும் ஒரே விதிமுறைகள். EPFOவின் கீழ் இல்லாத தனியார் அறக்கட்டளைகளும் தற்போது ஒரே ஓய்வூதிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற கட்டாய விதிமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.